அன்புள்ள கொண்டரங்கி தனசேகர் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ரஜ்ஜு பத்தின ஒரு புரிதல் வந்து மேக்சிமம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அதோடைய அந்த நட்சத்திரங்களை பற்றி உங்களுக்கு நான் விளக்குறேன். ரஜ்ஜுங்கிற விஷயம் வந்து எப்படி அந்த ஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ரஜ்ஜு தட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரஜ்ஜு தட்டுது அப்படின்னா பொருத்தம் வரல அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆரோகணம் அவரோகணம் பார்த்து சேர்த்துறவங்க இருக்கிறாங்க. எனக்கு இந்த பொருத்தத்துக்குள்ள குறிப்பா பத்து பொருத்தத்துக்குள்ள இந்த ரஜ்ஜு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப முக்கியமா நம்ம கவனிப்போம். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மனித உடம்பத்தான் அந்த ரஜ்ஜு உடைய பொருத்தத்துல நட்சத்திரங்களாக பிரிச்சு வச்சுக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சிரசு, சிரசு ரஜ்ஜுன்னு சொல்லுவோம். சிரசுன்னு வச்சுக்கோங்க, இது சிரசு ரஜ்ஜுன்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் இது சிரசா எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு கோபுரமா போட்டும் பேசுவாங்க. இருந்தாலும் நான் ஒரு ஒரு மேன்யூலா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இது கழுத்து, இதுதான் வந்து கண்டரஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. நாபின்னு சொல்றது எல்லாமே கண்டரஜ்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டத்தை குறி, கண்டம்னு என்ன? கழுத்து. அடுத்ததாக இந்த வயிறு, இந்த வயிறு அப்படிங்கிறது வயிறு ரஜ்ஜு குறிக்கக்கூடியது, வயிறு பகுதியை. அடுத்து தொடை, அடுத்தது பாதம். இந்த ஐந்து இடங்களை ஃபோக்கஸ் பண்ணி நட்சத்திரங்களை வந்து அமைச்சுக்கிறாங்க. இதுல நாம பாதரஜிலிருந்து தான் ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இங்க இதுதான் இப்ப இந்த இடத்துல இருந்து இப்படி மேலே போகுது பாத்தீங்களா, இது டைரக்ஷன் எடுத்து இது மேல் மேலே போகிற டைரக்ஷன், இது இறங்கு முகமாக வர்றது. இந்த மேலே போகிற இது வந்து ஆரோகணம், மேலே போறது. அவரோகணம்ங்கிறது இறங்கு முகம். சரிங்களா? இது ஒரு கணக்கு. இப்போ இந்த பாதம் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு நட்சத்திரங்களை வந்து கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு பாதம். இந்த பாதத்தை குறிக்கக்கூடிய இடத்துக்கு முதல்ல கொடுக்கறது யாருன்னா கேது உடைய நட்சத்திரங்களை தான் கொடுத்துக்கிறாங்க. அஸ்வினி மகம் மூல நட்சத்திரம் பாதம், பாதத்துக்குள்ள வரக்கூடிய நட்சத்திரங்கள் ரஜ்ஜுல. அதே மாதிரி இன்னொரு பாதத்துக்கு நம்ம இங்க எடுக்கிறது அப்படின்னா புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம் கேட்டை ரேவதி. அப்போ இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதியும் இந்த கேதுவுடைய அஸ்வினி மகம் மூலமும் எப்படின்னா ஒண்ணுக்கொண்ணு பாத ரஜ்ஜு தட்டும். அப்போ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரஜ்ஜு தட்டு தட்டுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இது. ஆனால் பாத ரஜ்ஜுக்குள்ள இங்க ஒரு அந்த ஆரோகணம் அவரோகணம் பார்த்து சேர்த்தலாம். இது ஜாதகர் ஜாதக அந்தந்த ஜாதகத்துக்குள்ள நாம பார்த்து சேர்த்தக்கூடிய அமைப்புக்குள்ள இது ஒரு டாலரன்ஸ் இருக்குது. இந்த இடத்துல யாருக்கு டாலரன்ஸ் கொடுக்கலாம்? இந்த பாத ரஜ்ஜுக்கு ஒரு டாலரன்ஸ் கொடுக்கலாம். அடுத்தது இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் என்ன ஆகுது? இந்த இந்த மூணு மூணு இது என்ன ஆகுது? ஆயில்யம் கேட்டை ரேவதி, அதுக்கப்புறம் அஸ்வினி மகம் மூலம் ரஜ்ஜு தட்டுது. அப்போ அதை பார்த்து தான் சேர்த்தணும்னு அர்த்தம். அப்ப இந்த நட்சத்திரங்கள் ரஜ்ஜு தட்டுது அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் வந்தாவே ரஜ்ஜு தட்டுது. அடுத்து தொடை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம பேசுறப்போ சனி சுக்கிர நட்சத்திரங்களை நம்ம பேசுறோம். அப்போ இந்த சனி சுக்கிர நட்சத்திரங்கள் தொடர்ச்சிக்குள்ள வருது. அப்போ அஸ்வினி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இங்க ஆரம்பிக்குது அப்படின்னா அடுத்தது பரணி இங்க ஆரம்பிக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப பரணிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்ப பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். இன்னொரு தொடர்ச்சிக்குள்ள எது வருது பாத்தீங்க அப்படின்னா சனியோட நட்சத்திரங்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரங்கள். அப்ப இது ரெண்டும் என்ன ஆகுது? ஒண்ணுக்கு ஒண்ணு ரஜ்ஜு தட்டும். இதையும் நம்ம என்ன பண்ணலாம்? ஆரோகணம் அவரோகணம் பார்த்து சேர்த்தலாம். ஆனா வேதைங்கிற விஷயம் வேலை செய்யக்கூடாது. பூ பூச பூசம் உத்திராட சாரி பூசம் பூராட நட்சத்திரங்கள் வந்து சேர்த்துறது, பூரம் உத்திரட்டாதி நட்சத்திரங்களை சேர்த்துறது, இந்த மாதிரி விஷயங்களை பரணி அனுச சேர்த்தங்களை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்ற பேலன்ஸை நம்ம வந்து பார்த்து ஆரோகணம் அவரோகணம் பார்த்து சேர்த்தலாம். சரிங்களா? சனி சுக்கிரன் நட்சத்திரங்களை. அடுத்ததா இது இந்த ரெண்டும் தொடை பகுதியை குறிக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? தொடர்ந்து தொடை சம்பந்தப்பட்ட இடத்துலதான் இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் என்ன சொல்றோம், மேட்சிங் சரியா வரல ஆகல அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதெல்லாம் இதனாலதான் சொல்றாங்க. சரி, அடுத்ததா இங்க வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல சொல்றோம் பாத்தீங்களா? இந்த வயிறு அப்படிங்கிற விஷயத்த எந்த இடம் எந்தெந்த நட்சத்திரங்கள் குறிக்குதுன்னா சூரியன் குருவுடைய நட்சத்திரங்கள் குறிக்குது. இங்க சூரியனுடைய நட்சத்திரங்களை பாஸ் இங்க நமக்கு பாதத்தை வந்து அஸ்வினி போட்டோம், அடுத்து பரணி, அடுத்தது கார்த்திகை. சரிங்களா? ஒரு கணக்கா எடுத்துக்கலாம். இங்க வந்து அஸ்வினி மகம் மூலம், இங்க வந்து பரணி பூரம் பூராடம், இங்க கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரங்களை எடுத்துக்கணும். அப்ப கார்த்திகை உத்திராட உத்திராட நட்சத்திரங்கள் ரஜ்ஜுல எங்க வருது? வயிற்று ரஜ்ஜுக்குள்ள வருது. சூரியனுடைய நட்சத்திரங்களாக இவையெல்லாம் இருக்குது. இதுக்கு ரஜ்ஜு தட்டுற நட்சத்திரங்கள் என்ன? குருவுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. அப்ப குருவுடைய நட்சத்திரங்கள் இங்க எல்லாமே ரஜ்ஜு தட்டும். இப்ப புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கார்த்திகை உத்தரம் உத்திராடத்துல சேர்த்தும் பொழுது ரஜ்ஜு தட்டும். இதுல விதி விலக்குகள் இது ரொம்ப ரேர். இது இது மாதிரி சேர்த்த முடியாது. இந்த இடத்துல கொஞ்சம் விளக்குவது ரொம்ப சரியாகத்தான் இருக்கும். ஜாதகத்துக்குள்ள நிறைய விஷயங்களை ஆய்வு செய்துதான் ஆஹ் ரொம்ப பிடித்தமா இருக்குது, காதல் இந்த மாதிரி விஷயங்கள் வேலை செஞ்சா சரி பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவுக்குள்ள வரலாம். ஆனா பொதுவா அறிமுகமே இல்லாதவர்கள் வரும்போது விளக்குவதே சரி. அடுத்தது கண்டரஜ்ஜு. இப்ப கண்டரஜ்ஜு அப்படிங்கிறது வந்து கழுத்து. இந்த கழுத்து குறிக்கக்கூடிய இடத்துல இப்போ வந்து இப்போ என்ன சொன்னோம், அஸ்வினி பரணி, அதுக்கப்புறம் வந்து கார்த்திகை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அடுத்ததா என்ன நட்சத்திரம் வரும்? ரோஹிணி நட்சத்திரம் வரும். இந்த ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த ரோஹிணிக்கு அடுத்து ரோஹிணியுடைய அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு எகெனஸ்டாக உங்களுக்கு என்ன வேலை செய்யும்? ராகுவோட நட்சத்திரம் வேலை செய்யும். சரிங்களா? அப்ப ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூணுமே கழுத்து கழுத்து பக்கமா கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களாக நம்ம எடுக்கிறோம். இதுக்கு ரஜ்ஜு தட்டக்கூடிய அமைப்பாக ராகுடைய நட்சத்திரங்கள் வந்துடும். சதயம், சுவாதி, திருவாதிரை நட்சத்திரங்கள் இங்க ரஜ்ஜு தட்டும். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு இங்க ராகுடைய நட்சத்திரங்கள் ரஜ்ஜு தட்ட வச்சிரும். அப்போ இதையும் நாம பார்த்து சேர்த்தணுமானா நான் இதை விளக்கிடுறேன் முடிஞ்ச வரைக்கும்.
அதாவது பேசியே கொள்ளுவாங்க, இல்லைன்னா பேசாம கொள்ளுவாங்கங்கிற கணக்குக்குள்ள போயிடுது. யாரை மேட்ச் பண்றப்போ இந்த சதயம் சுவாதி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை ஹஸ்தம் திருவோணம் ரோஹிணி நட்சத்திரக்காரங்களோட இந்தந்த நட்சத்திரங்களை இதோட மேட்ச் பண்றப்போ மேட்ச் பிரச்சனை வருது. சரிங்களா? அடுத்ததா முக்கியமா இந்த அடுத்தது தலை அப்படிங்கிறது, இது நம்ம பார்த்தது கண்டரஜ்ஜு. இந்த கண்டரஜ்ஜுங்கிறத தாண்டி அடுத்தது சிரசுக்குள்ள போறோம். சிரசு ரஜ்ஜு அப்படிங்கிறது என்ன? தலைப்பகுதியை குறிக்குது. இந்த இடத்த யாரை குறி கனெக்ட் பண்றோம் அப்படின்னா செவ்வாயை குறிக்கும். அப்போ இங்க நம்ம அடிப்படையில இருந்து வரலாம். இது வந்து அஸ்வினி, இது பரணி, கார்த்திகை, ரோகிணினா அடுத்தது என்ன வருது? மிருகசீரிஷம். சரிங்களா? மிருகசீரிஷம் வருது. அப்ப மிருகசீரிஷம் ராகுவோட நட்சத்திரம். அடுத்தது கண்டத்துக்குள்ள என்ன வரும்? இங்க திருவாதிரை வந்துடும். அதுக்கப்புறம் குரு புனர்பூசம், அதுக்கப்புறம் பூசம், இதுக்கப்புறம் இங்க பூசத்துக்கு அப்புறமாக ஆயில்யம். அப்போ மனிதனுடைய இந்த இந்த வளைவை தான் கரெக்டா இங்க போட்டிருக்கிறாங்க. இதை தான் புரிஞ்சுக்கணும். ஒரு இதை இதனுடைய நேச்சரை புரிஞ்சுக்கணும். பாதம்ங்கிறது என்ன, தொடைங்கிறது எதுக்காக சொன்னாங்கிறதெல்லாம் வந்து அந்த ஜோடனுடைய யுக்தி சுருதி அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி கத்துக்கு தான் முடியும். காமனாக பொது வெளியில பேச முடியாது. ஏன்னா அதோடைய சீக்கிரட்டை நான் வச்சுக்கிறேன், அதை வெளிப்படையாக பேச முடியாது. அப்போ இந்த கண்ட கண்டத்தை தாண்டி அடுத்ததாக நாம பேசுற விஷயம் என்ன? சிரசு. அப்ப சிரசு ரஜ்ஜு அப்படிங்கிறது யாரை குறிக்குது? செவ்வாவோட நட்சத்திரங்களான சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்ட நட்சத்திரங்களை குறிக்குது. அப்ப சிரசு நட்சத்திர சிரசுல இருக்கக்கூடிய இந்த ரஜ்ஜு இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களை சித்திரை நட்சத்திரங்களே மேட்ச் பண்ண முடியுமா? இல்ல, பண்ணக்கூடாது. சித்திரை நட்சத்திரங்களை மிருகசீரிஷம் மேட்ச் பண்ணலாமா? முடியாது. மிருகசீரிஷங்களை அவிட்டம் மேட்ச் பண்ணலாமா? முடியாது. அவிட்டத்துக்கு அப்போ சித்திரை மிருகசீரிஷம் அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு அதுவே ரஜ்ஜு தட்டும், வேதையாகவும் வேலை செய்யும். அப்போ இதை விளக்கிடணும். அப்போ ரஜ்ஜுங்கிற விஷயத்துக்குள்ள விதிவிலக்குகள் அப்படிங்கிறது கம்மியா தான் இருக்கு. விதிகளை தான் அதிகமாக சொல்லி பிரிக்கிற அமைப்பு இருக்கு. இப்போ ஒரு கார்த்திகை நட்சத்திரமும் விசாக நட்சத்திரமும் சேர்த்தலாமானா சேர்த்த முடியாது. ஏன்னா வயிற்று ரஜ்ஜுக்குள்ள தட்டும். அது மட்டும் இல்லாம வேதையாகவும் வேலை செய்யும். பூசமும் பூராடமும் சேர்த்திக்கலாமா? இங்க பூசமும் பூராடமும் சேர்த்தும் போது தொடரஜ்ஜு தட்டும். அது மட்டும் இல்லாம வேதையாகவும் வேலை செய்யும். அஸ்வினி கேட்டையும் சேர்த்திக்கலாமா பாதரஜ்ஜு அப்படின்னா சேர்த்த முடியாது. ரஜ்ஜு தட்டும், வேதையாகவும் வேலை செய்யும். இங்க சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்த ஒருத்தரை சதய நட்சத்திரத்துல சேர்த்தலாமா? இங்க ரஜ்ஜும் தட்டும் வேதையும் வராது. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மிருகசீரிஷம் மட்டும் சேர்த்தலாமா? ரஜ்ஜுவும் தட்டும் வேதையும் வேதை அப்படிங்கிற விஷயம் என்னது, அந்த பொருத்தங்கிற வராது. ஆனா எல்லா பொருத்தங்களும் எப்படி தெரியுங்களா இருக்கு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வேதைங்கிற விஷயம் இல்லாம இருந்தாதான் பொருத்தம். அது ஒரு தனி கணக்கு. அப்ப ரஜ்ஜு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நாம இந்த பாதத்தை பாதரஜ்ஜு இந்த பாதரஜ்ஜு அப்படிங்கிறத நாம எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ பாதரஜ்ஜுல பிறந்த ஒருத்தருக்கு சிரசுரஜுல பிறந்த ஒருத்தரை சேர்த்து வைக்கலாம். ஏன்னா ஒருத்தர் வந்து சொல்றாங்க, ஒருத்தர் நடக்கிறாங்க.
ஒரு பா ஒரு ஒரு கழுத்து ரஜ்ஜுல பிறந்த ஒருத்தருக்கு பாதரஜை சேர்த்தலாமா? சேர்த்தலாம். ஏன்? ஒருத்தர் சொல்வாரு, ஒருத்தர் நடப்பாரு. இப்படி ஒரு கணக்கு இருக்கு. இது புத்திர பாக்கியத்தை குறிக்கிறதுக்காக இந்த குரு சூரியன் குரு நட்சத்திரங்களை இங்க போட்டாங்க. இந்த தொடரஜு தொடரஜுவை வந்து சனி சுக்கிர நட்சத்திரங்களை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை பத்தி ஆஹ் பேசுற ஒரு விஷயமாக நம்ம அதை எடுத்துக்கணும். இந்த இந்த கால் பகுதியில இந்த நட்சத்திரங்கள், குறிப்பாக இந்த புதன் கேதுவோட நட்சத்திரங்களை ஏன் போட்டாங்கன்னா, ரெண்டு பேருமே அறிவாளிங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் நடப்பாங்க, அதனாலதான் பாதங்கள் பக்கம் போட்டாங்க. இந்த பக்கம் கழுத்து பக்கம் ரெண்டு நட்சத்திரங்களை ஏன் போட்டாங்க? இந்த ரெண்டு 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 குரூப் சந்திரன் ராகு போட்டாங்கன்னா பேசி கொள்வாங்க, இல்லைன்னா பேசாம கொள்வாங்க. இந்த சித்திரைய மிருகசீரிஷம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த இந்த செவ்வாய் வந்து மேலே ஏன் போட்டாங்க? என்னதான் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் நீயா நானா போட்டிக்குள்ளேயே போய்டுவாங்க. அப்போ அதுக்குள்ள சேர்த்த வேண்டாம். இது ஒரு பெரும்பான்மையாக நடக்கிறதுனால இதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய சிக்கலாகவெல்லாம் ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம். இதை பத்தி பெரிய டாபிக், இதை ரொம்ப ஒரு எசன்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமசிவாய்.